நம்மோடு அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் செம்மலை இணைந்திருக்கிறார். சார், திமுகவுடைய மேயர் கவுன்சிலர்களுக்கு திமுக மேயர் மற்றும் நகராட்சி தலைவர்களுக்கு திமுகவை சார்ந்தவர்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, இப்போ திமுகவினரே திமுக மேயர் நகராட்சி தலைவர்கள் மீது நம்பிக்கை இழக்க என்ன காரணம் சார்?
அதாவது இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. காரணம், திமுக ஆட்சியில் உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்கள், பிரதிநிதிகள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே ஆளுங்கட்சி தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இப்பொழுது ஏற்கனவே சங்கரன் கோயிலிலே ஒரு நகரசபை தலைவி நம்பிக்கையில்லா தீர்மானத்திலே அவர் பதவி இழந்தார். இன்றைக்கு கிருஷ்ணகிரி நகராட்சியிலே இன்றைக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தலைவர் பதவியை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். Madurai யிலே மேயர் ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடைய கணவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். அதே போல ஓசூர், காஞ்சிபுரம், கும்பகோணம் போன்ற நகராட்சிகளிலே இன்றைக்கு இதே நிலைமைதான் இருக்கிறது. எனவே ஆளுகிற கட்சியிலே இருக்கிற அந்த கவுன்சிலர்கள், அந்த மக்கள் பிரதிநிதிகளே தங்களுடைய கட்சியை சார்ந்த தலைவர் மீது நம்பிக்கை இல்லாம கொண்டவர்கள் என்று சொன்னால், அதாவது மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் மக்களுக்காக எதுவும் சேவை செய்யவில்லை, ஆக இவர்கள் வருகிற வருமானத்தில் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தி அந்த நிதியிலே பங்கு போடலாம் என்ற அந்த தகராறு தான் இவர்களுக்குள் இருக்கிறது என்று மக்கள் தெளிவாக பேசிக் கொள்கிறார்கள்.
சார் சார் இந்த இந்த இடத்துல தான் கிருஷ்ணகிரி உள்பட இப்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த இடங்கள்ல திமுக உறுப்பினர்கள் கொண்டு வந்தாலும் அதிமுக உறுப்பினர்களும் அதை ஆதரிக்கிறதையும் பார்க்க முடியுது.
இன்றைக்கு கூட ஆமா, இதே அதாவது பொதுவாக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒரு நிர்வாகத்திலே யார் கொண்டு வருவார்கள்? எதிர்கட்சி தான் கொண்டு வரும். எதிர்கட்சி கொண்டு வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க, வெற்றி பெறுவதற்காக கூட அல்ல. நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறாது, ஏனென்றால் எதிர்கட்சி மைனாரிட்டியாகத்தான் இருக்கும். ஆனால் ஆளுங்கட்சியிலே அவர்களே ஆளுகிற கட்சியிலே இருக்கிறவர்கள் தங்களுடைய கட்சியை சார்ந்த தலைவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வருகிறார் என்று சொன்னால் நிர்வாகம் சரியில்லை, ஊழல் நடக்கிறது, முறைகேடு நடக்கிறது என்று அவர்களுடைய கவுன்சிலர்களே கொண்டு வருகிற போது எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக மற்ற கட்சிகளோ வேறு வழி இல்லை, ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். காரணம், நிர்வாகத்தை சீர் செய்வதற்கு. எனவே இப்பொழுது அமெரிக்காவிலே கூட இன்றைக்கு நிதி மசோதா ஒப்புதல் பெறுவதற்கு இன்றைக்கு அங்கே ஜனநாயக கட்சிக்கும் குடியரசுக் கட்சிக்கும் இன்றைக்கு போட்டி இருக்கிறது. ஆக ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் போட்டி இருக்கலாம். ஆனால் இங்கே ஆளுங்கட்சிக்குள்ளேயே கோட்டையிலே குத்துவெட்டு போல இன்றைக்கு நடக்கிறது. பல அதாவது அன்றாட செய்தியாக, அதுதான் அதனால்தான் சொன்னேன் இதுல ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. காரணம், அன்றாட செய்தி பேப்பரை பிரித்து பார்த்தால் திமுக நிர்வாகத்தின் மீது, அந்த தலைவர் மீது, அவர் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிற செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு இதுல இது உள்ளாட்சித்துறையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு அதாவது வேலை வாய்ப்பு வழங்குவதிலே ஊழல் என்று, அதாவது அமலாக்கத்துறையே இதிலே தலையிட்டு பண பண பரிமாற்றம், சட்டவிரோத பரிமாற்றம் அல்லது பதவி நிரப்புவதற்கு லஞ்சம் பெறுகிற நிலைமையெல்லாம் வந்திருக்கிறது. எனவே இது வந்து ஒரு தொடர்கதையாக, ஒரு நோயாக, அதுவும் உள்ளாட்சித்துறை என்பது மக்களும் மக்கள் நேரடியாக மக்கள் சம்பந்தப்பட்டது. எனவே மக்கள் அன்றாடம் தங்களுடைய தேவைகளை ஊருக்கு ஊருக்கு தெருவுக்கு வேண்டிய தேவைகளை நிறைவேற்றுகிற அந்த நிர்வாகத்திலே இப்படி சீர்கேடு என்று சொன்னால், இப்ப இந்த ஆட்சியின் மீது என்றால் இது என்னன்னா, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்று சொல்வார்கள். எனவே மேலிடத்திலே இருக்கிற அந்த குளறுபடிகள் தான் கீழ்மட்டத்திலும் எதிரொலிக்கிறது. இன்னும் ஒன்றை சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே திமுக ஆட்சி வீழ்வதற்கு எது காரணமாக இருந்தது என்று சொன்னால் டூ ஜி ஊழலும் அதே போல மின்சார துறையும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சி வீழ்த்தப்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் உள்ளாட்சித்துறை ஊழல் முறைகேடும் ஒரு காரணமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நன்றி நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.